வணக்கம். இன்னைக்கு நீங்க கேட்க போகும் சிறுகதையோட தலைப்பு தேவை. இந்த கதையை எழுதியவர் சா. கந்தசாமி அவர்கள். இந்த கதை கேட்கறதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு நீங்க புதுசு அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கதையை கேளுங்க. தேவை. ரங்கராஜன் பேனாவை மூடிக்கொண்டு எழுந்தான். அவன் பார்வை ஆபீஸ் முழுவதும் சென்றது. RK Rao தலை குனிந்தபடியே எழுதி கொண்டிருந்தான். எப்போதும் அவன் அப்படித்தான். பொடி போட மட்டும்தான் தலை நிமிருவான். அப்புறம் சுகுமாரி. அவள் கண்களை மூடி திறந்து தமக்குத்தானே பேசிக்கொண்டிருந்தாள். இவன் ஒன்றையும் கவனிக்கவில்லை. கண்கள் ரங்கதுரையை தேடின. ஆனால் அவன் காலையிலிருந்து தென்படவே இல்லை. அவன் வரவில்லையோ என்று நினைத்தான். அந்த நினைப்பே பயத்தை தந்தது. துரை 3 மணிக்கு மேல் சி செக்ஷனில் இருப்பான். அவன் கொடுக்கல் வாங்கல் எல்லாம் பெரும்பாலும் அங்கேதான். ரங்கராஜன் சி செக்ஷனில் நுழைந்ததும், வேலு, துரையா சார் என்று கேட்டான். அவன் துரையின் கூட்டாளி. வராத கடனை வாங்க துரை அவனைத்தான் கூட்டிக் கொண்டு செல்லுவான். இவன் தலையசைத்தான். 10 மணிக்கு வந்தான் சாரு. இரு, இதோ வர்றேன்னு கீழே தான் இறங்கினான். உங்களை பார்க்கத்தான் வர்றான்னு நினைச்சேன் என்றான். இவன் பதிலொன்றும் சொல்லாமல் அவனையே பார்த்து கொண்டிருந்தான். அவன் சொல்வது உண்மையா என்பதை இவனால் தீர்மானிக்க முடியவில்லை. எப்படியும் இப்போ வந்துடுவான் சார், வந்ததும் உங்களை வந்து பார்க்க சொல்றேன். ரங்கராஜன் அவன் பக்கமாக சென்று, மறந்துடாத என்றான். அதை சொல்வதே கஷ்டமாகி குரல் அந்நிய குரல் போல ஒலித்தது. அப்புறம் தயங்கி வேலு சொல்ல மறந்துவிட்டால் என்ன செய்வது என்று நின்றான். ஆனால் நிற்பது இன்னும் கஷ்டமாகியது. மெதுவாக திரும்பி தன்னிடத்திற்கு வந்தான். நாற்காலியில் உட்கார்ந்து கொண்டு சுற்றுமுற்றும் பார்த்தான். காபிக்கு ஆபீஸ் கலைந்து கொண்டிருந்தது. இவன் பையில் கைவிட்டான். 2 ரூபாய் நோட்டு வெளியே வந்தது. காப்பி சாப்பிடலாம். துரை வராவிட்டால் அவனை கண்டுபிடிக்கும் வரையில் செலவுக்கு கையில் காசு வேண்டும். காஃபி குடிக்கும் எண்ணத்தை இவன் கைவிட்டு விட்டான். துரை விஷயமே இப்படித்தான். அவசியம் ஏற்படும் போதெல்லாம் மறைந்து விடுகிறான். வேண்டுமென்றுதான் செய்கிறானா? இருக்காது. 1000 வேளை 100 இடத்திற்கு அலைந்து திரிகிறான். கொடுக்க வேண்டியவனுக்கு கொடுத்து வாங்க வேண்டியவனிடம் வாங்கி போன மாதம் இந்த தேதியில் பின்னாலேயே சுற்றினான். ஆனால் இவன் பணம் கேட்கவில்லை. துரை பொறுத்து பொறுத்து பார்த்துவிட்டு, துரை தேவைப்படலையா சார் என்று கேட்டான். என்ன விடமாட்டியா துரை? அது இல்லை சார், காசு இல்லாம நீங்க கஷ்டப்படக்கூடாதுல்ல. அட தர்ம புண்ணியவானே, போங்க சார், நானா வழியே வந்தா அப்படித்தான் உங்களை 4 வாட்டி வீட்டுக்கு அலைய வைக்கணும். அப்படியெல்லாம் செய்யாத துரை, உனக்கு புண்ணியம் உண்டாகட்டும், ஒரு 10 ரூபா கொடு. 10 என்ன சார் 10, 100 ரூபாய் வாங்கி கொள்ளுங்க. 2 மாசமா உங்க பக்கம் சும்மாவே இருக்கு. அட அவ்வளவு வேணாம், ஒரு 50 கொடு போதும்.
துரை நோட்டு புத்தகத்தில் எழுதி கொண்டு இவனுக்கு 45 ரூபாய் கொடுத்தான். இவனுக்கு கெட்ட பழக்கம் ஒன்றும் கிடையாது. புத்தகம் படிப்பான். கல்லூரியில் படித்தபோது கதை எழுதினான். 2 கதைகள் வெளியாயின. தான் ஒரு எழுத்தாளனாகி விட்டதாக நினைத்து கொண்டான். அதே நினைப்போடு எழுதி அனுப்பிய 3 கதைகள் திரும்பி வந்துவிட்டன. ஆனால் தான் ஒரு எழுத்தாளன் என்பது மட்டும் மனதில் தங்கிவிட்டது. எழுதுவதை விட்டுவிட்டு படிப்பதில் ஆழ்ந்தான். அது எழுதுவதை விட சுலபமாக இருந்தது. துரையிடம் வாங்கிய பணத்தில் 11 ரூபாய்க்கு 2 பழைய நாவல் வாங்கி கொண்டு 1.5 ரூபாய்க்கு காஃபி சாப்பிட்டு விட்டு தாமதமாக வீட்டிற்கு சென்றான். சாப்பிட்டு விட்டு விட்ட இடத்திலிருந்து நாவலை படிக்க ஆரம்பித்தான். நாவல் சுவாரஸ்யமாக இருந்தது. மணி 10 அடித்தது கூட தெரியவில்லை. பக்கங்களை புரட்டி கொண்டிருந்தான். என்ன அப்படி படிப்பு? மஞ்சுளா இவன் பக்கத்தில் வந்தமர்ந்தாள். அவள் பக்கம் திரும்பாமல் அடுத்த ஏட்டை புரட்டினான். மஞ்சுளா புத்தகத்தை கையால் மறைத்து, சீனுவுக்கு ஒரு தங்கை என்றாள் தாள முடியாத உற்சாகத்தோடு. அட சனியனே! ரங்கராஜன் படுக்கையிலிருந்து எழுந்தான். என்ன? மஞ்சுளா பேசாமல் இருந்தாள். 3 மாசம் ஆகிட்டதா? அவள் தலையசைத்தாள். நாளைக்கு மாலதி டாக்டர் பாரு. அந்த வட்டாரத்தில் மாலதி கருச்சிதைப்பில் கைராசி மிக்கவள் என பெயர் பெற்றவள். மாலதியவா? ஆமா. அப்ப நீங்களும் வாங்க. நான் எதுக்கு? மஞ்சுளா இவனை ஏறிட்டு பார்த்தாள். பொம்பளைக்கு துளியாவது அறிவு வேணா. பெரிய பயலுக்கு 4 வயசுதான் ஆகுது. அடுத்ததுக்கு 2 கூட முடியல. இன்னொரு பிள்ளைய தயார் பண்ணிட்டா. அவள் சந்தோஷமும் ஆர்வமும் கரைந்து விட்டன. இவனையே வெறித்து பார்த்து கொண்டிருந்தாள். மறுநாள் ஆபீஸுக்கு புறப்படும் போது, இந்தா சாயந்தரம் மாலதியை பார்த்துட்டு வா என்று 10 ரூபாய் நோட்டை எடுத்து கொடுத்தான். அவள் ஒரு வார்த்தையும் பேசாமல் வாங்கி கொண்டாள். வேலை இருந்துச்சு, டாக்டர் கிட்ட கூட்டம் அது இதுன்னு சும்மா இருந்துடாத, அவசியம் பார்த்துட்டு வா. ஆபீஸுக்கு போகும்போது ஞாபகப்படுத்தினான். இவள் உதட்டை கடித்து கொண்டு தலையசைத்தாள். மாலையில் இவள் டாக்டரிடம் சென்றாள். அரை மணி நேரம் காத்திருந்து மாலதியின் அறைக்குள் சென்றாள். மாலதி ஒரு சுற்று பருத்திருப்பது போல இவளுக்கு தோன்றியது. அவள் இவளை பார்த்து சிரித்தாள். அப்புறம், 3 மாசம் தானே ஆகுது, 10 நாள் கழித்து வா, எல்லாம் சரியாக்கிடலாம் என்றாள். அவள் நம்பிக்கை மஞ்சுவுக்கு எரிச்சல் தந்தது. தலையசைத்து விட்டு 10 ரூபாயை கொடுத்துவிட்டு வீட்டிற்கு வந்தாள். இவள் வருவதற்கு முன்பாகவே ரங்கராஜன் வந்திருந்தான். அது அவளுக்கு ஆச்சரியம் அளிக்கவில்லை. அவன் கேட்பதற்கு முன்பாகவே, அடுத்த வாரம் உங்களையும் கூட்டியார சொன்னாங்க என்றாள். இவனும் சரி என்றான். அவள் சொன்ன காரியத்தை உடனே செய்திருப்பது இவனுக்கு திருப்தி அளித்தது. அடுத்த வாரம் இவள் மாலதியிடம் சென்றாள். அவள் சிரித்துக்கொண்டே பேசினாள். மஞ்சுளா இருவருக்கும் இடையில் உணர்ச்சியற்ற பதுமை போல உட்கார்ந்திருந்தாள். இவன் பஞ்சப்பாட்டு பாடி 100லிருந்து 80 ரூபாய்க்கு கொண்டு வந்தான்.
தான் வந்ததை நன்றாக போய்விட்டது என நினைத்தான். ஆனால் மஞ்சு வீட்டிற்கு வருவதற்குள் 100 ரூபாய்க்கு மேலாகிவிட்டது. அதனால் மளிகை கடனும் மருந்து கடனும் நின்றுவிட்டன. அவற்றை இவன் 7ஆம் தேதியே கொடுப்பான். தேதி 19 ஆகிவிட்டது. மளிகை கடைக்காரன் 2 முறை வந்து போய்விட்டான். அப்புறம் மஞ்சுளாவிற்கு மருந்து வாங்க வேண்டும். கடைக்காரனிடம் பாக்கி நிற்கிறது. அதை தீர்க்காமல் மேலும் கடன் கொடுக்க மாட்டான். ரங்கராஜனால் உட்கார்ந்திருக்க முடியவில்லை. துரையை தேடிக்கொண்டு மறுபடியும் சி செக்ஷனுக்கே சென்றான். துரை இல்லை. அவன் கூட்டாளி வேலுவையும் காணோம். என்ன செய்வது என்று புரியாமல் திரும்பி வந்தான். 5-10 என்றால் புரட்டி விடலாம். 100, 150. துரையை விட்டால் வேறு கதி இல்லை. 150 ரூபாயில் குடும்பம் நடத்த முடியல. 300க்கு கீழே வாங்கும் துரை வட்டிக்கு விடுகிறான். அவனுக்கு சம்பளம் மட்டும்தானா? வேறு என்னென்னவோ காதில் விழுகின்றன. 2 போலீஸ் ஸ்டேஷனை கட்டி கொண்டு இருக்கிறானாம். அப்புறம் என்ன வேணும்? இப்ப எனக்கு பணம் வேணும். 150 ரூபாய் வேணும். மணி 5 அடித்தது. ஆபீஸ் கலைந்தது. இவன் 2 ஃபைல்களை எடுத்து முன்னே வைத்து கொண்டான். ஒரு ஒரு சமயம் துரை 5 மணிக்கு மேல் கூட வருவான். ஆபீஸ் அவனுக்கு வீடு போல. எப்போது வேண்டுமானாலும் வருவான் போவான். அவனை ஏனென்று கேட்க யாருக்கும் தைரியம் கிடையாது. மணி 5:45 ஆகியது. துரை வரவில்லை. கூர்கா ஒவ்வொரு அறையாக பூட்டிக் கொண்டு வந்தான். ரங்கராஜனுக்கு இருப்பு கொள்ளவில்லை. ஃபைல்களை தூக்கி போட்டுவிட்டு ஆபீஸை விட்டு வெளியே வந்தான். இனி துரையை வீட்டில்தான் பிடிக்க வேண்டும் போல இவனுக்கு தோன்றியது. அவன் வீட்டிற்கு சென்றது கூட நினைவுக்கு வந்தது. இருண்ட ஒரு மாலை பொழுதில்தான் துரை இவனை அழைத்து கொண்டு சென்றான். அதனால் வீட்டு எண் நினைவில் இல்லை. இருந்தாலும் கண்டுபிடித்து விடலாம். பெரும்பாலும் அவன் மாலை பொழுதில் வெளியே செல்லுவதில்லை. ரங்கராஜன் பஸ் பிடித்து துரை வீட்டிற்கு செல்வதற்குள் மணி 7க்கு மேலாகிவிட்டது. ஆனாலும் இவன் நினைவு பிசகவில்லை. துரை வீட்டை சுலபமாகவே கண்டுபிடித்து விட்டான். வாசலில் துரையின் மகன் ஆங்கில பாடம் படித்துக் கொண்டிருந்தான். இவன் துரை என்று வாசலில் நின்று கூப்பிட்டான். பையன் இவனை பார்த்து கொண்டே அம்மா என்றான். துரை மனைவி யாரு என்று கேட்டுக்கொண்டு வெளியே வந்தாள். இவனை அவளுக்கு தெரியவில்லை. யாரு வேணும் என்று மறுபடியும் இவனை பார்த்து கேட்டாள். ரங்கதுரை. நீங்க யாரு? அவர் ஆபீஸ்ல இருந்து வரேன். இப்பதான் வெளியே போனாரு. வந்துடுவாரா? வரணும். 8, 8:30 ஆகுமா? இவனுக்கு பதில் சொல்வது அனாவசியம் என்று நினைத்தவள் போல உள்ளே சென்றாள். இவன் ஒரு நிமிஷம் அப்படியே நின்று கொண்டே இருந்தான். அப்புறம் திரும்பி சாலைக்கு வந்தான். அலைச்சலில் பசித்தது. மத்தியானம் குமார் வாங்கி தந்த வடையும் காஃபியும் தான். வீட்டிலிருந்து இவன் கொண்டு வந்த 2 ரூபாய் அப்படியே பையில் இருந்தது. அதை இப்போது செலவழித்துதான் ஆக வேண்டும் போல பசித்தது. சிறிது நடந்து எதிர்பட்ட ஹோட்டலுக்கு சென்று தோசையும் காஃபியும் சாப்பிட்டான். கையில் 1 ரூபாயும் சில்லறையும் மிஞ்சியது.
வழக்கத்திற்கு மாறாக ஒரு சிகரெட் வாங்கி பற்ற வைத்துக் கொண்டான். நீளமாக நடந்து வெற்றிலைப்பாக்கு கடையில் தொங்கிய தினசரி போஸ்டர்களை கொஞ்ச நேரம் வேடிக்கை பார்த்துவிட்டு 8:15 மணிக்கு துரை வீட்டிற்கு சென்றான். இவன் திரும்பி சென்றபோது துரையின் வீடு சாத்தியிருந்தது. விளக்கு கூட இல்லை. படுத்து விட்டார்கள் போலும் என நினைத்தான். இவன் முயற்சியும் காத்திருத்தலும் விரயமாகிவிட்டது. என்ன செய்வது என்பதை தீர்மானிக்க இயலாதவனாக திரும்பினான். இவன் வீடு மாடி. இப்போது படியேறுவது இவனுக்கு கஷ்டமாக இருந்தது. மெதுவாக ஏறி கதவை தட்டினான். வழக்கத்தை விட வேகமாக தட்டினான். நிற்க முடியாதவன் போல் தட்டினான். யாரு என்றாள் மஞ்சுளா உள்ளே இருந்து. தெரியல. இவன் கை படார் என்று கதவில் அறைந்தது. இதோ வந்துவிட்டேன். விளக்கை போட்டுவிட்டு அவள் கதவை திறந்தாள். எவ்வளவு நேரமா தட்டுறேன்? 8 மணிக்கெல்லாம் தூக்கமா? முதல் சத்தத்துக்கே வந்துட்டேனே. திங்கிறது தூங்குறது. நான் எங்க தூங்கினேன்? பேசாத, கொன்னுடுவேன். மஞ்சுளா இவனை ஒரு முறை திரும்பி பார்த்துவிட்டு ஒரு மூலையில் போய் உட்கார்ந்தாள். லெட்டர் வந்துச்சா? இல்ல, துரை வந்தான். துரை வந்தானா? 100 ரூபாய் பணம் கொடுத்தான். அப்புறம் 2 நாள் லீவுன்னா. சரி, அந்த ஃபேனை போடு. மஞ்சுளா தரையில் கையூன்றி எழுந்து ஃபேனை போட்டுவிட்டு திரும்பி வந்து தரையில் சுருண்டு படுத்து கொண்டாள். இதோட இந்த கதை முடிந்தது நண்பர்களே. இந்த கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. மேலும் அடுத்த கதையில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.